ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற இடம் எங்கே அப்படின்னு பார்த்தோன்னா, தேனி மாவட்டம் பெரியகுளம் பக்கத்தில் இருக்க ஒரு லேண்டு தாங்க பார்க்க போகிறோம். இங்கே பார்த்தோம் அப்படின்னா மொத்தம் 150 ஏக்கர் வந்து இருக்குங்க. இங்கே வந்து ஃபுல்லாக நெல்லிக்காய் மரம், மாமரம் போட்டிருக்காங்க. இடம் வந்து சுற்றி பென்சிங் பண்ணியிருக்காங்க. நல்ல வருமானம் வந்து இந்த இடத்துலேருந்து வந்துட்டுருக்குங்க. உள்ளே வந்து ஒரு வீடு இருக்குது, Free service இருக்குது, ஒரு கிணறு இருக்குது, 2 போர் இருக்குது. தார் ரோட் மேலேயே வந்து இந்த இடம் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்ல வளமான பூமிங்க. இங்கே வந்து ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஏக்கர் 15 லட்சம் வரையும் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து பேசிக்கலாம். இது போக பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 100 ஏக்கர் இருக்குங்க. அதில் வந்து 3 கிணறு இருக்குது, ஒரு வீடு இருக்குது. அதை சுற்றியும் பெஞ்சிங் பண்ணியிருக்காங்க. அதில் எம்டி லேண்டும் இருக்குது. கொஞ்சம் நெல்லிக்காய் மரமும் மாமரமும் போட்டிருக்காங்க. நீங்கள் வந்து வேறு விவசாயம் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஏக்கர் 15 லட்சம் சொல்கிறாங்க. உள்ளே வந்து 3 சர்வீஸ் இருக்குங்க. ஸோ இது இல்லாமல் பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து 300 ஏக்கர் எம்டி லேண்டாக இருக்குங்க. நீங்கள் வந்து இதை வந்து விவசாயம் பண்ணுறதுக்கோ இல்லை கோழி பண்ண வைக்கிறதுக்கோ இல்லை வந்து ஒரு ஃபார்ம் லேண்டாக நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் 100 ஏக்கர், 150 ஏக்கர், 200 ஏக்கர் இந்த மாதிரி நீங்கள் பிரித்து கூட வாங்கிக்கலாம். உங்களுக்கு நல்ல வந்து தண்ணி வளம் இருக்கக்கூடிய ஒரு இடங்க. நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா விவசாயம் பண்ணுறதுக்கோ ஃபார்ம் லேண்ட் வைக்கிறதுக்கோ இல்லை வந்து உங்களுக்கு ஒரு கோழி பண்ண வைக்கிறதுக்கோ அந்த மாதிரி வந்து பிஸ்னஸ் ரிலேட்டடாகவும் நீங்கள் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இடத்த பார்த்தீங்க அப்படின்னா 100 ஏக்கர், 150 ஏக்கர், 200 ஏக்கர் இந்த மாதிரி நீங்கள் பிரித்து கூட வாங்கிக்கலாம். இங்கே வந்து ஒரு ஏக்கரோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 12 லட்சம் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இந்த லேண்ட் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து தெரியணும் அப்படின்னா S Thiruvarangan 7373797936 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக கேட்டுக்கலாங்க. ஸோ ஃபுல் வீடியோ மறக்காமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.